நண்பா, பெருக்கல் முறையில் 948 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 935 676. இதில் முதல் கிரம நம்பர் 935 நோட் பண்ணிக்கிறோம். 935. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 035 மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 035 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 331 80. இதில் முதல் கிரம நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 554 580. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 554 நோட் பண்ணிக்கிறோம். 554. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 949. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 899 652. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 899 நோட் பண்ணிக்கிறோம். 899. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 952. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 952 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 902 496. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 902 நோட் பண்ணிக்கிறோம். 902. அடுத்து பார்த்தீங்கன்னா 665 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 630 420. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 630 நோட் பண்ணிக்கிறோம். 630. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 138. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 130 824. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 547 944. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 547 நோட் பண்ணிக்கிறோம். 547. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 205. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 194 340. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 1ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும். 910. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் 1ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 910 பெருக்க 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 910 பெருக்க 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 862 680. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 862 நோட் பண்ணிக்கிறோம். 862. அடுத்து பார்த்தீங்கன்னா 734 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 695 832. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 695 நோட் பண்ணிக்கிறோம். 695. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 889. 9ஆம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 889 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 842 772. இதில் முதல் இருக்கிற நம்பர் 842 நோட் பண்ணிக்கிறோம். 842. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 4ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும். 274. 2ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் 4ஆம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 259 752. இதில் முதல் இருக்கிற நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 574. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 544 152. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 542 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 513 816. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா 555. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது 555 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 526 140. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 14/6/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 15ஆம் தேதி கர்னியா KR 658வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 29 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து அதாவது 22 நாள் ஆச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும் நண்பா. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சு, இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட மாதம் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்றைக்கி பார்த்தோம்னா இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அதாவது அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி பார்த்தோம்னா ட்ரிபிள்ஸில் வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வந்து 10 நாள் ஆச்சு, ஒன்று 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, ஒன்று 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரமாக ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டுலேயுமே பார்த்தோம்னா ஒரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஆறாம் நம்பர் ஏபி போர்டில். அடுத்தது ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, ஒன்று 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 35 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பி போர்டு அஞ்சாம் நம்பர் சி போர்டு அஞ்சாம். இன்றைக்கி ட்ரிபிள்ஸில் வின்னிங் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், 0. இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் வின்னிங் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். இந்த 3 நம்பர் வின்னிங் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பி போர்டில் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 11 நாள் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி தரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம். கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.